ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். மீன ராசி அன்பர்களே, 2025 வருடத்திற்கான பலன்களை நாம் பார்க்க போகிறோம். வருடம் பிறக்கும் போது ராசியில் ராகு, மூன்றாம் இடத்தில் குரு வக்கிரம், ஐந்தில் செவ்வாய் நீச்சம், ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் கேது இருக்கிறார். 10இல் சூரியன் சந்திரன் புதன். விரய ராசியில் ஏழரை சனியில் சனி பகவான் விரய சனியாக இருக்கிறார். மீனராசினருக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். வேகத்தை விட விவேகம் பல விதங்களில் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். வித்தியாசமான சிந்தனைகள் மூலமும் புதுமையான வியூகங்கள் மூலமும் திறமைகளை வெளிப்படுத்தி தங்களுக்கென புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் தன வரவில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். நண்பர்கள் வழியில் சிறு சிறு விரயங்கள் ஏற்பட்டு நீங்கும். செயல்பாடுகளில் சுதந்திரத்தன்மை அதிகரிக்கும். காப்பீடு சார்ந்த பணிகளில் தங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் குடும்ப விவகாரங்களை பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினர்களிடம் அனுசரிப்பு தேவை. உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சளி தொடர்பான இன்னல்கள் வரலாம். காரசாரமான உணவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் தலையில் வலிகள் ஏற்பட்டு நீங்கும். ஒற்றை தலைவலி வரலாம். பெண்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் ஒற்றுமை குறையாது. மனதில் புதுவிதமான சிந்தனைகளும் ஆசைகளும் உண்டாகும். சிறு வருவாயை கொண்டு சேமிப்பை மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகளை உருவாக்குவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். ஆடம்பரமான செலவுகளை குறைக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் உண்டாகலாம். Sugar patients, BP patients, pressure உள்ளவர்கள், முதுகுவலி, கால் வலி, மூட்டு வலி உள்ளவர்கள் அவசியம் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். எழுத்து கட்டுரை தொடர்பான போட்டிகளில் திறமைகளை வெளிப்படுத்துவார்கள். செயல்பாடுகளில் வேகமும் துரிதமும் உண்டாகும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். புதிய துறை சார்ந்த பயிற்சிகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். கற்பித்தல் பணிகளில் உள்ளவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு மறைமுக திறமைகள் மூலம் சாதகமான வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்வீர்கள். வாகனம் தொடர்பான பழுதுகள் அவ்வப்போது ஏற்பட்டு விரயங்களை உருவாக்கும். உல்லாச பயணம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்கள் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கலாம். உயர் அதிகாரிகளின் மூலம் மறைமுகமான ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு சாதகமான சூழ்நிலை அமையும். நன்கு பண வரவுகள் நன்றாக இருக்கும். வாடிக்கையாளர்களிடம் தேவையில்லாத கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளக்கூடாது. அடுத்து பயணங்கள் அடிக்கடி ஏற்படும். பயணங்களால் நன்மைகள் உண்டாகும். வாகனத்தில் மித வேகம் நல்லது. அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கலாம். பேங்க் லோன் போன்றவை கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு சிந்தனைகள் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். நுணுக்கமான சில விஷயங்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்வீர்கள். சிறு தூர பயணங்கள் மூலம் மாற்றங்கள் காணப்படும். இசை துறைகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். தன வரவுகளில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் மறையும். அரசியல்வாதிகளுக்கு செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்களை சாதுரியமான செயல்பாடுகள் மூலம் வெற்றி கொள்வீர்கள். உங்களது ஆலோசனைகள் ஏற்கப்படும். புதிய நபர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். திருவலஞ்சுழியில் உள்ள சுவேத விநாயகரை வழிபட நினைத்த காரியம் தங்களுக்கு கைகூடும். ஆக மொத்தம் மீனராசினருக்கு தற்சமயம் ஏழரை சனியில் விரய சனி நடைபெறுகிறது. ஒவ்வொரு வாரமும் கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றுங்கள். கஷ்டங்கள் குறையும். ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறப்பை தரும். மார்ச் 29ஆம் தேதி ஏழரை சனியில் விரய சனி முடிந்து ஜென்ம சனி வருகிறது. கழுத்திலிருந்து முழங்கால் வரை உள்ள பகுதிகளை நன்றாக பராமரிக்க வேண்டும். மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். குரு பகவான் 3இலிருந்து 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். அடுத்து ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் ராசியை விட்டு விலகுவது மிக மிக நன்மை அளிக்கும். தங்களுக்கு இறை வழிபாடு நம்பிக்கையை தரும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும். நன்றி.